Hi friends, welcome to our channel Day Dreamers. வணக்கம். உங்கள் எல்லாரையும் இந்த சேனல் வழியாக சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெளத்திரம் பழகு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரெளத்திரம் அண்ட் கோபம் ரெண்டு விஷயங்கள் வந்து இருக்குது. இந்த ரெண்டுக்கும் பல வித்தியாசங்கள் வந்து இருக்குது. அதை எப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த ரெளத்திரம் அப்படிங்கிற வார்த்தை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டது தான். மகாகவி பாரதியார் வந்து புதிய ஆத்திச்சூடியில ரெளத்திரம் பழகு அப்படின்ட்டு ஒரு கவிதை, ஒரு அத்தியாயமே வந்து எழுதியிருப்பாரு. அதோட 4 லைன் மட்டும் சொல்ற பாருங்க. அச்சம் தவிர், நைய புடை, மானம் போற்று, ரெளத்திரம் பழகு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. இதையும் தாண்டி அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வென்று தளர்ந்தது காடு, தளல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி பல அற்புதமான தன்னம்பிக்கை கவிகள் யாருக்கு வரும் அப்படின்னா நம்மளோட பாரதியார் அவருக்கு தான் வரும். அவருடைய அத்தனை கவிதைகளுமே வந்து பொது உடைமை ஆக்கப்பட்டது. அவ்வளவு ஒரு பராக்கிரமம் நிறைந்த கவிதைகள். சரி, நம்ம ரௌத்திரத்துக்கு வந்து வந்துடலாம். ரெளத்திரம் என்பது யாருக்காவது அநீதி இழைக்கப்படும் போது, நியாயத்திற்கு புறம்பாக நடக்கப்படும் போது, ஒருத்தருக்கு கொடுக்கப்படுகின்ற உரிமையோ இல்லை வேற பல விளைவுகளோ வந்து பறிக்கப்படும் போது அதனால் நிகழ்வது ரெளத்திரம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு விஷயம் வந்து தப்பா நடக்குது, அவங்களுக்கு வேணும்னே வந்து அநீதி இழைக்கிறாங்க அப்படின்னா நம்ம போய் கேட்கணும். அப்படி கேட்கணுங்கிற உணர்வு வருது இல்லைங்களா? பொது நலத்தால வரக்கூடிய இந்த உணர்வு வந்து ரெளத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ரெளத்திரம் என்பது முழுக்க முழுக்க நேர்மறையான உணர்வு. இதுல எந்த விதமான நெகட்டிவிட்டியும் இருக்காது. இது முழுக்க முழுக்க வந்து மற்றவங்களுக்காகவே, பொது நலத்துக்காகவே இயங்கக்கூடியதா இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து ஒரு பொலிட்டிஷியன்ஸ் வந்து ஏதாவது தப்பு பண்றாரு அப்படின்னா அதை போய் கேட்கறத வந்து நம்ம ரெளத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து முழுக்க முழுக்க பொதுநலத்துக்காக உழையக்கூடிய அந்த ஒரு உணர்வை தான் வந்து நம்ம ரௌத்திரம்னு சொல்றோம். இதுல வந்து பாருங்க, சேகுவாரவை பத்தி நான் இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். ஏன் சேகுவாராவை பத்தி சொல்றேன் அப்படின்னா எனக்கு அவரை பத்தி அப்படி ஒரு பல விஷயங்கள் வந்து சொல்லலாம். அதுல ஒரு விஷயம்தான் வந்து என்னன்னா, அநீதியை கண்டு கொதித்தெழுந்தால் நீயும் தோழனே அப்படின்னு வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. தட்டினால் கொடுத்து விடுங்கள், இல்லையே தகர்த்தெறிவோம் அப்படிங்கிறத பத்தியும் இன்னொரு இடத்துல வந்து சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் உரிமைக்காகவும் மற்றவங்களோட நியாயத்திற்காகவும் போராடக்கூடிய பல தலைவர்கள் மத்தியில தான் இன்னைக்கும் நாம வளர்ந்துட்டு இருக்கோம். ஸோ ரெளத்திரம் என்பது முழுக்க முழுக்க நியாயமாக இருக்கக்கூடியது. கண்டிப்பா அது பழக வேண்டியது அவசியம்தான். கோபம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்துடலாம். கோபத்தை பத்தி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையே வந்து ரொம்ப உணர்வுமயமா இருக்கு. முழுக்க முழுக்க அது வந்து எதிர்மறை எண்ணம் உடையது. தனக்கே தனக்கு ஏதாவது கிடைக்கல அப்படின்னா தன்னுடைய சுய நலத்தால் விளைவது தான் வந்து கோபம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோபம் இருக்கக்கூடியதிலே வந்து மிகப்பெரிய வியாதி அப்படிங்கிறது கூட அந்த உணர்வு சொல்கிறாங்க. ஏன்னா கோவப்படும் போது அத்தனை நரம்புகளும் இறுக்கமடைகிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கோபம் வந்து உடலுக்கும் மனதுக்கும் நல்ல விஷயம் கிடையாது. பொது நலத்தால் விளைவது அல்ல, முழுக்க முழுக்க சுயநலத்தால் விளைவது. எனக்கு ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னா நான் கோவப்படுறேன். ஏன் கோவப்படணும்? மற்றவங்களுக்கு கிடைச்சதே சந்தோஷப்பட வேண்டியது தானே. எனக்கு கிடைச்சா என்ன, அவங்களுக்கு கிடைச்சதா என்ன அப்படிங்கிறது. ஸோ இந்த கோபத்தையும் ரௌத்திரத்தையும் பிரித்து பாருங்க. ரெளத்திரம் அப்படிங்கிறது வந்து இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, நம்மளோட சுதந்திர போராட்ட வீரர்களை வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இருப்பார். அவரை பற்றி நான் சொல்லிடுறேன். அவர் வந்து ஒரு பாளையக்காரர் அப்படிங்கிறது தெரியும். ஒரு தடவை வந்து பரங்கியர்கள் வழி கேட்க வரும்போது வந்து சொல்லுவார், நீ என்ன எனக்கு மாமனா மச்சானா கப்பம் கட்டுவதற்கு? எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, நாட்டு நட்டாயா, களை பறித்தாயா, அல்லது அங்கே கொஞ்சி விளையாடும் எம்குலப் பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான வசனம் சொல்லியிருப்பாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா கோபத்தினால் ஏற்பட்டது அல்ல. அவருடைய நாட்டை காக்கவும் தன் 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 இன்னுயிராக நினைக்கும் இந்திய திருநாட்டை காப்பதற்காகவும் தன் மக்களை வந்து அடிமை தலையிலிருந்து மீட்பதற்காகவும் வந்து அவர் வந்து உரிமைக்காக போரிட்டார். அதை வந்து நம்ம ரெளத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெளத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல எண்ணத்துடன் மற்றவர்களுக்காக இருக்கும்போது அவரை பற்றி இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இது அவர் பண்ணலை அப்படின்னா நம்ம இந்நேரம் பேசிட்டு இருப்போமா? ஸோ இதுதான் பொதுநலம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் நன்மைகளை மட்டுமே விளைவிக்கும். ஸோ நம்ம எப்போவுமே பொதுநலத்தோட ரெளத்திரம் பழகலாம். ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ரௌத்திரத்தை ஆண்மை அப்படின்னு சொல்லுவோம். பெண்களுக்கு வரக்கூடிய அந்த ரௌத்திரத்தை வந்து சுய காப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தங்களை தாங்களே காத்துக்கொள்வதற்காக அந்த ரெளத்திரம் அப்படிங்கிறது பயன்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, எல்லாரும் கண்டிப்பாக வந்து ரெளத்திரம் பழகலாம். அதோட கோபத்தை எல்லாருமே விட்டு ஒழியுங்க. கோபம் இருந்த இடத்துல வந்து நம்மளுடைய அத்தனை குணங்களும் வந்து காணாமல் போகும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையும் கூட. ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து DAY DREAMERS சேனலில் வந்து இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். என்னோட சேனலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.